சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நான் உனக்கு இரண்டு வரங்களை தரப்போகிறேன். அந்த இரண்டு வரத்தை ஏதாவது ஒரு வரத்தை தொட்டு உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். இதுவே நான் இன்று தரும் உனக்கு சுப மங்கள பரிசு. நீ என்னை மனதார நினைத்து கொண்டு தான் இந்த வரத்தை நீ தொட்டிருக்கிறாய். முதல் வரத்தில் நான் வைத்திருப்பது அல்ல அல்ல குறையாத செல்வங்களும் மன நிம்மதியையும் நான் வைத்திருக்கின்றேன். இரண்டாவது நீண்ட ஆயுளையும் கஷ்டமுமே இல்லாமல் வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நான் வைத்திருக்கிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை நீயே உன் கையால் தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ தேர்ந்தெடுப்பது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாகவே அமையும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயம் உண்டு. உன் வாழ்க்கையை நீயாகவே தேர்ந்தெடுத்திருக்கிறாய். வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். இப்பொழுது நீ தேர்ந்தெடுத்து இருக்கின்ற வரத்தையும் அந்த இறைவனால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டதுதானே. அது தவிர நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்கொண்டு இருக்கிறது தான் எனக்கு தெரியும். அதை பார்த்துதான் நான் இந்த வரத்தை உனக்கு நான் தந்திருக்கின்றேன். பொறுமையாக நம்பிக்கையுடன் இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையை நான் பொறுமையாக அமைத்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதை கேள். உனக்கு எது தேவையோ அதில் எது உனக்கு முக்கியமாக கிடைக்க வேண்டுமோ அதை நான் முதலில் உனக்கு நிறைவேற்றி தருகிறேன். பிறகு மாற்றத்தை நிறைவேற்றி தருகிறேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.